இன்னைக்கு வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி யாரும் டைரக்ட் நினைக்கிறது இல்லை இப்போ தன்னோட நடிப்புக்கு கிடச்ச விருது அந்த தான் இருக்காங்க அந்த நடிப்பு எந்த படத்துக்காக எந்த கதைக்காக அந்த கதையை எழுதுனது யார் அது வசம் எழுதுனது யார் நம்மளோட அந்த நடிப்பு வாங்கினது யார் அது இல்லை என்னோட ஒரு படம் அதில் ஒரு வில்ல நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடைச்சது கலைஞர் கையால் அவர் வாங்குகிறார் மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு கலைஞர் கையால் வாங்குறது அடுத்த சிறப்பு நல்ல விஷயம் அவருக்கு விருது கிடைச்சிது பத்திரிகைகள் எல்லாம் சொல்லிப்படுத்தினார் கலைஞர் கையால் விருதும் வாங்கினார் அந்த படத்தை இயக்குனரான எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த நன்றி ஒரு நன்றி சொல்ல வேணாம் அந்த சந்தோஷத்தோட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை பாக்யம் சினிமாவின் பதினாலாம் ஆண்டு விழா மற்றும் மக்கள் தொடர்பாளன் டீசருக்கு வந்த அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம் வணங்குகிறோம் மக்கள் தொடர்பாளன் டீசர் நம்ம பார்த்தோம் அவர் நம்முடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார் ஆக்சுவலாக டீசரில் சொன்னதை விட அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தார்னா அம்மா அப்பா தம்பி யார் கூட விட்டுருவாங்க பட் உழைப்பு மட்டும் கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் அந்த மாதிரி அவர் வந்து உழைப்பை வந்து அவ்வளோ நம்புறவர் அதனால தான் இந்த அளவுக்கு அவர் உயர்த்த அடைஞ்சிருக்கிறாரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் மற்றும் இயக்குனர் பேரரசு சார் அவர்கள் படம் பார்த்து தான் விஜய்யோடைய ரசிகராகவே நான் மாறினேன் திருப்பாச்சி சிவகாசி படமெல்லாம் நம்ம சினிமாவை பக்கம் திருப்பினதும் அவருக்கு ஒரு பங்கு இருக்குது இந்த ஸ்டேஜில் அவரை பார்த்ததுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் கருணாகரன் ஐயா கூல் சுரேஷ் இவர் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் வணக்கம் நம்ம வின்ஸ்டார் விஜய் தளபதி விஜய் அரசியல் போயிட்டார் இன்னொரு விஜய் தேவைக்குழுக்காக வர்றாரு ஒரு குள்ள ஆமாம் இன்னொன்னா இப்போ பத்மஸ்ரீ கமல கமலஹாசன் இருக்காரு முதல்ல காதல் இளவரசன் அதுக்கப்புறம் சூப்பர் ஆக்டரா சூப்பர் ஆக்டரு அதுக்கப்புறம் உலக நாயகன் ஆமாம் ஒரு நூற்றி ஐம்பது க கழிச்சு தான் இப்போது விண்வெளி நாயகன் இப்போது ஆனால் நம்மால் பிகினிங்கே வின் ஸ்டார் நீங்கள் இன்னும் நூற்றி ஐம்பது படம் கழித்து தான் நீங்கள் விண்வெளிக்கு போவியே நாங்கள் பிகினிங்கே போயிடுவோம் அதனால் அவ்வளோ கான்ஃபிடென்டாகவும் அவருக்கு அம்மாவுக்கு நம்ம சினிமா திரையுலகில் இருட்டுக்குள்ளேயே கூலிங் பூ ரெண்டு பேர் தான் ஒன்று மிஸ்கின் அவர் தேட்டர்லேயே படம் பார்க்கும்போது கல்வி படையாக பார்ப்பார் அதுக்கப்புறம் நம்ம வின்ஸ்டார் விஜய் தான் ஆமாம் கூலிங் கிளாஸ்க்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது பார்க்க இன்னும் அழகாக இருப்பா கெத்து வேணும்லங்க நம்ம கெத்து வேணும்ல அது அவர் எப்பவுமே அவருக்கு நம்ம மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவருக்கு உண்டு இப்போ ஒரு போலீஸ்கார படம் எடுத்து அது போலீஸை நடிச்சா எப்படியோ ஒரு வீரர் படம் தயாரிச்சு அவரே அதில் ராணுவ நடித்தா எப்படியோ அதே மாதிரி தான் மக்கள் தொடர்பாளர் அவரே படம் எடுத்து அவரே இதில் ஹீரோ இது வந்து என்னென்னா படமும் பார்க்க கூடாது தான் இருக்க நேசிக்கிற அந்த தொழிலுக்கு தொழில் வெளிப்பாடு தான் இந்த மக்கள் தொழில் டைட்டில் என்ன என்ன கேட்டது தெரியல உங்களுக்கு பெஸ்ட்டு போலீஸாக வர போலீஸா இல்லை வாலிபால் பிளேயரா இல்லை பாயா இந்த சாங்ஸ் நல்லா இருந்துச்சு உண்மையிலே விரும்புகிறேன் விரும்புகிறேன் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு கூல் சீரியஸ் கூல் சீரியஸ் பற்றி ஒன்று உண்மையிலே அவர் சினிமாவில் வந்து அதிகமாக இல்லாது என்னென்னா இப்போதைக்கு ஆனால் அஞ்சு நிமிஷம் நான் பேசும்போது தான் எல்லாமே வரும் பெல் அடிப்பாங்க சிக்கன் முடியும் சொல்லுவாங்க அவர் விசுவாசம் அதான் ரெண்டும் இல்லாத ஒன்று ஒன்று கதை இன்னொன்று விசுவாசம் இப்போதைக்கு அதிகம் இல்லாது அவர் எங்கேயுமே சந்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டார் சிம்பு விட்டு கொடுக்க மாட்டார் ஏன்னா அது ஒரு நன்றி உணர்வு அந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் சொல்லும்போது என்ன கூட பரமசிவனும் பாத்திமா படத்துக்கு அவர் சிறந்த நடிகருக்கான விருது கிடச்சிருக்கு அதுக்கு நன்றியை இந்த மேடையில் இயக்குனருக்கு சொல்கிறார் என்ன இப்போ அவர் கார் இசைக்கு காரணன் இசைக்கு காரணனுக்கு ஒரு ஒரு இயக்குநர் நன்றி சொல்கிறார் அது என்னன்னா இன்றைக்கி வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி யாரும் டேரக்ட் நினைக்கிறதே இல்லப்போம் தன்னோட நடிப்புக்கு கிடச்ச விருது அந்த தான் இருக்காங்க கூட அந்த நடிப்பு எந்த படத்துக்காக எந்த கதைக்காக அந்த கதை எழுதுனது யார் அது வசம் எழுதுனது யார் நம்மள்ட நடிப்பு வாங்கினது யார் அது இல்லை என்னோட ஒரு படம் அதில் ஒரு உள்ள நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடச்சது கலைஞர் கையால் அவர் வாங்குகிறார் மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு கலைஞர் கையால் வாங்கிறது அடுத்த சிறப்பு நல்ல விஷயம் அவருக்கு விருது கிடைச்சிது பத்திரிக்கைகள் எல்லாம் சொல்லிப்படுத்தினார் கலைஞர் கையால் விருதும் வாங்கினார் அந்த படத்தை இயக்குனா எனக்கு ஒரு போன் பண்ணி அந்த நன்றி ஒரு நன்றா அந்த சந்தோஷத்தோட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை இன்னைக்கு குளிசுரேஷ் பேசும்போது தான் எனக்கு இப்படியோ நடிகை தான் இருக்காங்க அவ்வளோ இருக்கு நம்மளுக்கு சிறந்த நடிகர் இருக்க விருது கிடைச்சா அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லுவாங்க இவ்வளவு இருக்கு அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு இன்னைக்கு குளிசுரேஷன் நான் பார்த்தேன் நன்றி உங்களுக்கு நன்றிங்கிறது தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் வளர முடியும் நன்றி உட்காருங்க இந்த பாக்கியம் மாத இதலாது மாத இதழ் பதினாலாவது வருடம் வருடம் ஏன்னா அது அது பெரிய சாதனை அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரர் இல்லை ஒரு பெரிய அரசியல் பின்னணி இல்லை பெரிய ஒரு பெரிய நடிகர் பெரிய இயக்குனர் பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய இயக்குநர்லாம் பத்திரிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க இவ்வளோ தூரம் நடத்த முடியல ஆனால் ஒரு பதினாலு வருஷம் கடந்து இன்னைக்கு பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு அதுவே மிகப்பெரிய சாதனை இன்னொன்று பத்திரிக்கை பத்திரிக்கை தொடர்பாளன் தொடர்பாளன் மக்கள் மக்கள் தொடர்பாளன் இந்த படத்தில் அவர் ஹீரோ ஹீரோங்கிறது இன்னார்தான் நடிக்கலாம் அப்படின்னு இல்லை கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை நம்ம ஏற்றுக்கணும் அவ்வளோதான் அதுக்கேற்று நடிப்பு கொடுக்கணும் அவ்வளோதான் அதை கரெக்டாக பண்ணிட்டாலும் மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்க இது மாதிரி இவருடைய தன்னம்பிக்கை தான் இந்த படத்தில் அவரே கதா நடித்து இன்னைக்கு ஒரு விழாவை எடுத்துருக்கிறாரு வண்ணன் கருணாகரன் அவர் நடிச்சிருக்காங்க இப்போ மேடம் கண்மணி மேடம் எல்லாரும் வந்து வாழ்த்துருக்காங்க எல்லாருடைய வாழ்த்தும் அவரை வெற்றியடைய வைக்கும் குறிப்பாக இலங்கையிலேருந்து ஜெய மடம் ஏன்னா இலங்கை தமிழர் இருக்காங்களா இலங்கை தமிழர்கள் பேசினாலும் கவிதை மாதிரி இருக்கும் ஆனால் அவங்க இன்னைக்கு கவிதை வாய்ச்சாங்க சொல்ல வேணும் அவ்வளோ அழகாக இருந்தது எல்லாருடைய வாழ்த்துக்களோடும் இந்த மக்கள் தொடர்படம் மிகப்பெரிய வெற்றி வாழ்த்து நன்றி வணக்கம்